இன்றைய இறைவசனம் ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அவர் என்னிடம், என் கிருபை உனக்கு போதும், ஏனெனில் என் பலம் பலவீனத்திலேயே முழுமையாகிறது என்று சொன்னார். ஆகையால் கிறிஸ்துவின் பலம் என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களில் மிகுந்த மகிழ்ச்சியோடு புகழ்ந்து கொள்வேன். பிரியமானவர்களே, நாம் எல்லோருமே வாழ்வில் சில நேரங்களில் தளர்ச்சி அடைகிறோம், பலவீனமாக உணர்கிறோம். ஆனால் தேவன் நமக்கு கூறுகிறார், உன் தளர்ச்சியில் என் கிருபை போதுமானது, என் பலம் தளர்ச்சியில் பரிபூரணமாகிறது. என்ன அற்புதமான வார்த்தைகள்! அப்போஸ்தலராகிய பவுல் பல துன்பங்களை சந்தித்தார். சிறை, அடிகள், கல்லெறிதல், கப்பல் மோதல், பட்டினி, நோய். ஆனால் அவரின் வாழ்க்கை கிறிஸ்துவின் கிருபையின் மாபெரும் சாட்சியாக ஆனது. உலகம் அவர் பலவீனமாக இருந்ததாக நினைத்தாலும் அவர் தேவனின் சக்தியால் மிகுந்த உற்சாகத்தோடு செயல்பட்டார். இவ்வுலகில் நாம் பல சோதனைகளை எதிர்கொண்டாலும் தேவனுடைய கிருபை நம்மை காத்து கொள்கிறது. அவருடைய சக்தி நம் பலவீனங்களில் வெளிப்படுத்தப்படுகிறது. அவர் நம்மோடு இருப்பதால் நாம் எப்பொழுதும் தன்னம்பிக்கையுடன், அமைதியுடன், விசுவாசத்துடன் இருக்கலாம். இன்று நீங்கள் சோர்வடைந்து இருக்கிறீர்களா? இப்பொழுதே தேவனை நோக்கி உங்கள் மனதை கொடுத்து விடுங்கள். நாம் பலவீனமாக இருக்கும்போது தேவன் நம்மை வலுவாக ஆக்குகிறார். நம்முடைய பிரச்சனைகளை அகற்றுவதற்கு பதிலாக தேவன் அவற்றின் நடுவே நம்மை ஆசிர்வதிக்கிறார். நம்முடைய பலவீனங்களில் கூட தேவனுடைய கிருபை போதுமானது. நீங்கள் பிரச்சனையில் இருக்கிறீர்களா? பவுலை போல தேவன் உங்களையும் பலப்படுத்துவார். அவருடைய கிருபையில் நம்பிக்கையுடன் இருங்கள். அவருடைய கிருபை போதுமானது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரின் கிருபை பெற சேர்ந்து ஜெபிப்போமா?
ஜெபம். பரலோக பிதாவே, நான் என் பலவீனங்களை உம்மிடம் ஒப்புக்கொள்கிறேன். என் வாழ்வில் உள்ள சோதனைகளும் சிரமங்களும் என்னை வெல்ல முடியாது என்று உம்மை நம்புகிறேன். உமது கிருபை எனக்கு போதுமானது என்று இந்த வசனம் எனக்கு நினைவூட்டுகிறது. என் பலவீனங்களில் உமது பலம் முழுமையாக வெளிப்படட்டும். என் சோதனைகளில் நான் உம்மை நம்பி உமது பலத்தால் நிற்க முடியும் என்று விசுவசிக்கிறேன். என் பலவீனங்களில் கூட நான் உம்மை புகழ்ந்து உமது கிருபையை அனுபவிக்கும் வாழ்வை வாழ அருளும். என் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் உமது அன்பும் கிருபையும் என்னை தாங்கட்டும். கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் உறுதியாக இருக்கட்டும். என் பயம் நீங்கட்டும். என் மனம் தெளிவடையட்டும். எப்பொழுதும் உம்மை பற்றிய விசுவாசத்தில் நான் உறுதியாக இருக்கச் செய்யும். உம் கரம் என்னை வழி நடத்தட்டும். உம் கிருபையால் வாழ ஆசிர்வதிக்கும்படி வேண்டுகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.